இலங்கை அரசியலில் மூத்த அரசியல்வாதியும் இலங்கை தமிழரசு கட்சியின் பெரும் தலைவரும் இலங்கை தமிழ் கூட்டமைப்பின் தலைவருமான இரா சம்பந்தன் ஐயா அவர்கள் கொழும்பில் தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தன்னுடைய 91வது வயதில் நேற்றிரவு 11 மணிக்கு காலமானார். தற்பொழுது அன்னாருடைய பிரேத உடல் கொழும்பில் அமைந்திருக்கின்ற கொழும்பு பொரளையில் அமைந்திருக்கின்ற இந்த தனியார் மலர் சாலைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. நாளை காலை 9 மணி முதல் மக்கள் அஞ்சலிக்காக அன்னாரின் பிரேத உடல் இங்கு வைக்கப்படும். நாளை காலை முதல் உங்களுக்கும் அன்னாருக்கு அஞ்சலி செலுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். ஆகவே வருகை தர இருப்பவர்கள் நீங்கள் கொழும்பில் அமைந்திருக்கின்ற கொழும்பு பொரளையில் அமைந்திருக்கின்ற இந்த ரேமன் மலர் சாலைக்கு வருகை தந்து நீங்கள் அன்னாருக்கு அஞ்சலி செலுத்த முடியும். அந்த வகையில் நாளைய தினம் முழு நாளும் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு நாளை மறுதினம் புதன்கிழமை மதிய வேளையிலே இலங்கை பாராளுமன்றத்துக்கு அன்னாருடைய பூத உடல் கொண்டு செல்லப்படும். பின்னர் அங்கிருந்து அன்னாருடைய சொந்த இடமான திருகோணமலை மாவட்டத்திற்கு பிரேத உடல் கொண்டு செல்லப்படவிருக்கின்றது. இறுதிக்கிரியைகள் குறித்த தினம் இன்னமும் முடிவு செய்யப்படாத நிலையில் பெருமளவில் ஞாயிற்றுக்கிழமை இந்த இறுதிக்கிரியைகளை நடத்துவதற்கு குடும்பத்தார் எதிர்பார்த்துள்ளதாக சற்று முன் ஊடகங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெருந்தலைவர் திரு இரா சம்பந்தன் அவர்கள் நேற்று இரவு 11 மணி அளவிலே தனியார் மருத்துவமனையிலே காலமாகி இருக்கிறார். அவர் மரணமடையும் போது அவருக்கு 91 வயது. நீண்ட காலம் தமிழ் மக்களுக்கு இணையில்லாத தலைவராக, மக்களை வழிகாட்டியவராக வாழ்ந்திருக்கிறார். அவருடைய இழப்பு முழு சமூகத்துக்கு, தமிழ் சமூகத்துக்கு மட்டுமல்ல இலங்கைக்கும் ஒரு மிக மூத்த அரசியல்வாதி இன்றைய இழப்பாகத்தான் கருதப்படுகிறது. இன்று காலை ஜனாதிபதி என்னோடு பேசினார், பிரதம மந்திரியும் என்னோடு பேசினார், சபாநாயகரும் என்னோடு பேசியிருக்கிறார். அவருடைய பூத உடல் பாராளுமன்றத்திலே அஞ்சலிக்காக வைக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இங்கே ஏஎஃப் ரேமன்ஸ்லே நாளைக்கு காலையிலே 9 மணியிலே இருந்து மக்களுடைய அஞ்சலிக்காக வைக்கப்படும். அதன் பின்னர் புதன்கிழமை மத்தியானம் அளவிலே பாராளுமன்றத்துக்கு அடுத்து செல்லப்பட்டு அங்கே இருந்து அன்னாருடைய மாவட்டமாகிய திருகோணமலைக்கு பூத உடல் எடுத்து செல்லப்படும். இறுதி ஈமக்கிரியை எப்பொழுது என்று இன்னமும் குடும்பத்தினர் தீர்மானிக்கவில்லை என்றாலும் அநேகமாக ஞாயிற்றுக்கிழமை அதை வைக்க அவர்கள் உத்தேசித்திருக்கிறார்கள்.
அவருடைய பிரிவினாலே துயருற்றிருக்கிற அனைத்து மக்களுக்கும், எங்களோடு சேர்ந்து அந்த துயரத்திலே பங்கு கொள்கிற அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த அஞ்சலிகளை செலுத்துகிறோம்.
6 தசாப்த காலமாக இலங்கை அரசியலில் தமிழ் பேசும் மக்களுக்காக, தமிழ் சமூகத்துக்காக, அரசியலிலே பல்வேறு பிரச்சனைகளுக்காக, மக்களுடைய கோரிக்கைகளுக்காக குரல் கொடுத்த பெரும் தலைவர் இரா சம்பந்தன் ஐயாவுடைய இழப்பு தமிழ் சமூகத்திற்கு பேரிழப்பு. ஆகவே இப்பொழுது அன்னாருக்கு அரசியல் தலைவர்கள், ஆதரவாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள் என ஏராளமானோர் தமது அஞ்சலிகளை செலுத்தி வரும் நிலையில் எங்கிருந்து உங்களுக்கு தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்தும் lankasriயுடன் இணைந்திருங்கள். lankasri செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயுடன் நான் டில்ஷான் வின்சன், கொழும்பு பொரளை பகுதியிலிருந்து.